Hello friends, welcome to Crazy Queen Kitchen channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான சென்னையோட ஃபேமஸ் வடகறி ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். கையேந்தி பவன் ஸ்டைலில் தான் நம்ம அந்த வடகறியை நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதை நல்லா தண்ணி நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி உப்பு 4 வரமிளகாய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கொர கொரப்பாக நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை நம்ம அடை சுடுற அளவுக்கு ஒரு தோசைக்கல்லை போட்டு தட்டி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு சுட்டு ஒரு பிளேட்டில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கிக்கிட்டேன், 2 தக்காளியும் குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க, 5 பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு குக்கரை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட்டான பிறகு 2 குழிக்கரண்டி எண்ணெய் போட்டு தாளிக்கிற வேண்டிய ஸ்பைசஸை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. 2 to 3 table spoon இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு உப்பு தேவையானது அளவும் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்த பிறகு நீங்கள் சுட்டு வச்ச அடையை ஆறுன பிறகு நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. உதுத்து வச்சு இந்த வெங்காயம் தக்காளி வெந்ததில் இந்த உதுத்து வச்ச கடலைப்பருப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு மீடியமான ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் கடலைப்பருப்பு நல்லாவே சாஃப்டாக வெந்து நம்ம சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ இந்த வெந்த தண்ணியில் நீங்கள் இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் டு 10 மினிட்ஸில் சீக்கிரமாக ரெடி ஆகிடும் இந்த வடகறி. ஸோ ஒரு விசில் நல்லா லாங் விசிலாக ஒரே ஒரு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க.
சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் மல்லித்தழை போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ். இது சென்னையோட ஒரு ஃபேமஸான ஒரு டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க.